الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: قد أفلح من أسلم ورزق كفافا وقنعه الله بما آتاه، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டிய குணாதிசயங்கள், இருக்கக்கூடாத குணாதிசயங்கள் என்று இருக்கிறது. அதில் ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடாத குணாதிசயங்கள் ஒரு மனிதன் பேராசை கொள்வது என்பது. அதே ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டிய குணம் என்றால் இதற்கு நேர் எதிராக அல்லாஹ் எது ஒன்றை மனிதனுக்கு வழங்கி இருக்கிறானோ அதை கொண்டு போதுமாக்கி கொள்வது. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், அல்ஹாக்குமுத் தகாசுர், பொருளாதாரத்தை சேர்ப்பதும் குழந்தை செல்வங்களை சேர்ப்பதும் உங்களை மறதியில் ஆக்கிவிட்டது. எதை விட்டும்? மறுமையை தேடுவதை விட்டும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த உலகத்தை தேடுவதினால் மறுமையை மறந்துவிட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது எதுவரை இருக்கும் என்றால், ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், கபரை நீங்கள் சந்திக்கிற வரை இருக்கும் என்று. உலக தேட்டம், இந்த உலகத்தை தேடுகிறான், இன்னும் தேடுகிறான், இன்னும் தேடுகிறான், தேடிக்கொண்டே இருக்கிறான் கபரை போய் அடைகிற வரை. இதன் காரணமாக தான் இந்த உலகத்துக்கு எதற்காக அனுப்பப்பட்டோம் என்ற நோக்கத்தை மனிதன் மறந்து விடுகிறான். மறுமைக்கு தயார் செய்வதற்காக வேண்டிதான்.
மறுமை வாழ்க்கைக்கு தயார் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு மனிதன் அனுப்பப்பட்டான். இந்த உலகம் என்பது பெரிய சமுத்திரத்தில் நீங்கள் ஒரு ஓசியையோ அல்லது நம்முடைய கை விரலை முக்கி எடுத்தால் அதுல என்ன இருக்கும்? அதுதான் உலக வாழ்க்கை. மீதம் இருக்கிற அந்த சமுத்திரம்தான் மறுமை வாழ்க்கை. இந்த ஊசியில இருக்கக்கூடிய அந்த நீர் அல்லது தன்னுடைய கை விரலில் இருக்கக்கூடிய அந்த நீர் அளவுக்கு இருக்கிற இந்த உலக வாழ்க்கையை தேடுவதற்காக மறுமை வாழ்க்கையை மறந்து விடுகிறான். எதுவரை? கபர் வரை என்று சொன்னான். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்வாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதன் வயோதிகம் அடைகிறான், ஆனால் அந்த மனிதனிடத்தில் இரண்டு மட்டும் வாலிபமாகவே இருக்கிறது என்று சொன்னார். என்றைக்கும் துடிப்போடு இருக்கிறது, என்றைக்கும் வீரியத்தோடு இருக்கிறது, ரெண்டு. ஆனால் மனிதன் வயோதிகம் அடைந்து விடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். தான் வயோதிகம் அடைந்தாலும் அவனிடத்தில் வாலிபமாக இருக்கக்கூடியது ரெண்டு. ஒன்று, தான் வாழ்கிற வாழ்க்கையின் மீது ஒரு பேராசை, ரொம்ப காலம் வாழ வேண்டும் என்ற பேராசை, நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்ற பேராசை. இந்த ரெண்டும் மனிதனிடத்தில் வாலிபமாகவே இருக்கிறது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போதும் என்ற அந்த தன்மை, கனாத் என்று சொல்வார்கள் அரபியிலே. அல்லாஹ் எதை கொடுத்தாரோ அதை போதுமாக்கிக் கொள்ளுதல், அது மட்டும் மனிதனிடத்தில் இருப்பதில்லை பொருள் விஷயத்தில் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. இன்னொரு ஹதீஸ்ல இப்படி சொல்வார்கள், ஒரு மனிதனுக்கு தங்கத்தினால் ஆன ஒரு ஓடை ஓடுகிறது என்றால், ஒரு ஓடை அவனுக்கு தங்கம் நிரம்பி ஓடுகிறது என்றால் அவன் இப்படி ஆசைப்படுவானான், இன்னும் இரண்டு ஓடைகள் இருக்கிறதா என்று. இந்த ஒன்றை கொண்டு போதுமாக்கிக் கொள்வோம், அல்லாஹ் இதை கொடுத்தான் எனக்கு என்று இருக்க மாட்டான், இது போன்று இன்னும் இரண்டு இருக்கிறதா என்று அவன் ஆசை கொள்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவ அவனுடைய ஆசையை பூர்த்தி செய்வதென்பது மண்ணுதான் என்று சொன்னாங்க. யார் அல்லாஹ்விடத்திலே இதில் பீடிக்கப்பட்டு அதிலிருந்து மீளுகிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தால் அல்லாஹ் அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான் என்றும் சொன்னான். அவ மனிதனுக்கு போதும் என்ற அந்த மனம், அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொள்ளுதல், திருப்தி பெறுதல் என்பது மட்டும் அவனுக்கு இருக்காது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே கேட்டு அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அவரிடத்துல வந்தேன், ஒரு சஹாபி சொல்றாங்க, ஒரு அவங்க இடத்துல வந்தேன். அந்த நேரம் அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் என்று அவங்க சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனிதன் மாலி மாலி என்று சொல்கிறான். மாலி என்றால் எனது பொருள், எனது பொருள் என்கிறான். என்னுடைய வருமானம், என்னுடைய வருமானம், என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய சம்பாத்தியம், இன்னும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் என்று ஆசைப்படுகிறான். ஆனால் அந்த மனிதனை பார்த்து கேட்டாங்க, உன்னுடைய பொருள் உனக்கு மிச்சமாக இருப்பது எது தெரியுமா? நீ உண்டு கழித்தது. எப்படி சாப்பாடாக உட்கொண்டு கழிவுகளாக வெளியேற்றுகிறோமே, அது நீ உண்டு கழித்தது. உடுத்து கிழித்தது, அதாவது ஆடைகள் உடுத்து கிழித்தது, நீ சதகா செய்து அதை நாளை சேமிப்பாக வைத்திருக்கிறாயே அது, இதுதான் உனக்கு சொந்தமான, இதை தவிர வேற என்ன இருக்கிறது என்று கேட்டாங்க. மனிதன் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இதை தவிர வேற என்ன செய்ய முடியும்? சரி, மௌத்தாகிறார். மௌத்தின் போது ஒத்த ரூபா காசு, ஆயிரம் லட்சம் அது வேண்டாம். இன்னைக்கு சில பைத்தியக்காரத்தனமான வேலைகள் செய்யப்படுகிறது. ஒரு ஜனாசாவை காரோடு புதைக்கிறார்கள், தங்க பெட்டிகளில வைத்து புதைக்கிறார்கள், சுத்தி தங்கத்தை கொண்டு என்ன செய்யப்படுது, என்னெல்லாமோ செய்யப்படுகிறது. இதெல்லாம் மடத்தனத்தின் உச்சம். ஒன்றும் ஆக போவது கிடையாது. ஆனால் அதனால் எதுவும் ஆக போவது கிடையாது, ஆனாலும் செய்கிறார்கள். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நீ சாப்பிட்டு கழித்தது, நீ உண்டு கிழித்தது, நீ சதகா செய்து எது ஒன்றை நாளை மறுமைக்காக சேமித்து வைத்தாயோ, இந்த மூன்றையும் தவிர உன் பொருளில் உனக்கு என்ன இருக்கிறது என்று கேட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி.
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. அதுதான் உண்மை. மனிதனிடத்திலே அந்த போதும் என்ற அந்த தன்மை, மனப்பக்குவம் வருவதில்லை. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று நினைக்கிறான். அதை சம்பாதிக்கிறான். அதை கொண்டு மறுமையின் சம்பாத்தியத்தை மறந்து விடுகிறான். சரி, இது அல்லாஹ் தாலா சொன்னான், கபரை அடைகிற வரை இந்த பேராசை இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சென்று பார்த்தால் ஹதீஸ்களில் கிடைக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்றாங்க, சொர்க்கத்துக்கு போனாலும் அவனுக்கு எல்லா இன்பங்களும் கிடைத்தாலும் அவன் இன்னொன்றுக்கு ஆசைப்படுவான், இன்னொன்றுக்கு ஆசைப்படுவான் என்று சொன்னான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நாங்க எல்லோரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு நாள் பேசிக்கொண்டு இருந்தோம். அந்த சபையிலே ஒரு கிராமவாசி ஒருவரும் அமர்ந்திருந்தார். ஒரு பாலைவனத்திலிருந்து வந்த ஒரு நபரும் அமர்ந்திருந்தார். நபிகளார் ஒரு விஷயம் சொன்னார்கள், சொர்க்கவாதிகளில் ஒரு மனிதர், சொர்க்கவாதிகளில் ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே கேட்பாராம் விவசாயம் செய்ய வேண்டும் என்று. எல்லாம் கிடைக்கிறது, அவன் நினைத்ததெல்லாம் கிடைக்கிறது, அவன் பார்த்து அனுபவிக்க வேண்டும் சொர்க்கத்தில் என்று அது அவன் நினைத்தால் அதுவும் கிடைக்கிறது. இருந்த போதிலும் அவனுக்கு ஒரு ஆசை பிறக்கிறது, நான் விவசாயம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே அனுமதி கேட்கிறான் என்று சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு. அல்லாஹ்வும் என்ன செய்கிறான், அந்த மனிதனுக்கு அனுமதி கொடுக்கிறான். ஆனால் கேட்கிறான் அல்லாஹ் தாலா, நீ நாடியதெல்லாம் உனக்கு இங்க இல்லையாப்பான்னு கேட்கிறான். நீ நாடியது, நீ என்னென்ன விரும்புகிறாய், நீ ஆசைப்படுகிற எல்லாம் இந்த சொர்க்கத்திலே உனக்கு கிடைக்குதா இல்லையா? எல்லாம் கிடைக்குது, இருந்தாலும் செய்யணும். எதையா எல்லாம் போதும் தான், ஆனாலும் போதா. இந்த உலகத்துல மனிதன் சொல்றது இல்லையா, எல்லாம் இருக்கு, ஏதோ ஒரு குறை இருக்கு. வீட்டுல எல்லாமே இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு, ஆனாலும் ஏதோ ஒண்ணு இருக்கு. ஏன்னா அந்த மனம், அது போதும் என்ற மனம் போகி போதாது என்ற எண்ணம், பேராசை என்ற எண்ணம் உள்ளே நம்மளை ஆட்கொண்டு விட்டதுனால, நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருப்பதனால் வீட்டுல எல்லாம் இருந்தும் ஏதோ ஒண்ணு இல்லை. அதான் அல்லாஹ் கேட்கிறான், அலஸ்த ஃபீமா ஷிக்த, நீ நாடியதெல்லாம் உனக்கு இங்க கிடைக்கலையாப்பா, இன்னும் என்னப்பா விவசாயம் செய்யணும்னு கேட்கிற? நான் இல்ல செய்யணும், நான் ஆசைப்படுகிறேன் செய்யணும். சரி, சொர்க்கத்துல என்ன இங்க மாதிரி வந்து விவசாயம் செய்கிற போது பூமியை பதனிட்டு அதை விதைகளை தூவி மழையை எதிர்பார்த்து தண்ணி எதிர்பார்த்து தண்ணியை விட்டு அதற்கு பிறகு இல்லை, அவர் விவசாயம் செய்கிறார், விதைகளை தூவுகிறார், அது மடமடவென்று கடகட என்ன என்ன செய்கிறது, விரைவாகவே என்ன செய்கிறது, வளர்ந்து விட்டது, மலை அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது என்று வருகிறது.
அறுவடையும் செய்து விட்டார். அல்லாஹ் கேட்பான், மனிதா நீ அதை எடுத்துக்கொள், எந்த வஸ்து தான் உன்னை வயிறு நிரம்ப செய்யும் என்று அல்லாஹ் சொல்வான். எதுதான் எப்படி எதுதான் உன்னை வயிறு நிரம்ப செய்யும் என்று அல்லாஹ் சொல்வானாம். அதனா அதனால சொர்க்கத்திலே அவனுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கிறது. அப்படியா அப்படியல்ல அர்த்தம். எது அவனுக்கு தேவைப்படுகிறதோ அதை விட அதிகமாக பேராசை கொள்வான், இங்கேயும் அங்கேயும். அந்த சஹாபி ஒரு நகைச்சுவைக்காக சொன்னாங்க, வந்து அந்த காற்று இந்த பாலைவனத்திலிருந்து அந்த வந்து அமர்ந்திருந்த அந்த மனிதர் நகைச்சுவைக்காக சொன்னார், அப்படி என்றால் குறைஷிகளுக்கும் அதாவது முஹாஜிரிகளுக்கும் அன்சாரிகளுக்கும் தான் இந்த வேலை அங்க இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவங்க தான் விவசாயம் செய்யக்கூடியவர்கள், நாங்கள் எல்லாம் விவசாயம் செய்யக்கூடியவர் அல்ல என்று சொன்னதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து விட்டார்கள். அப்படியானால் மனிதனுடைய ஆசை இங்கேயும் சரி சொர்க்கத்திலேயும் சரி ஒரு மட்டுக்குள் இருக்காது என்று சொன்னாங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, அல்லாஹ் எது ஒன்றை நமக்கு வழங்கி இருக்கிறானோ அதை கொண்டு பொருந்தி கொள்ளுதல், இதுதான் வெற்றி இருக்குது என்று சொன்னாங்க. இம்மைக்கான வெற்றியும் மறுமைக்கான வெற்றியும் அதிலே தான் இருக்கு. கத் அஃப்லஹ மன் அஸ்லம, யார் குஃப்ரை விட்டு நீங்கி ஷிர்கை விட்டும் நீங்கி முற்றிலும் முற்றிலுமாக அல்லாஹ்வுக்கு வழிபட்டானோ அவனே வெற்றி பெற்றான். நபிகளாருடைய ஹதீஸ். அல்லாஹ்வுக்கு யார் முழுமையாக கட்டுப்பட்டானோ அப்படி கட்டுப்பட்டவன் என்ன செய்வான்? ஒரு ருசிக ஒரு ருசிக கஃபாஃபன், போதுமான உணவு கொடுக்கப்படுவான். வகன்னஅஹு அல்லாஹு பிமா ஆதாஹு, அல்லாஹ் அவனுக்கு எது ஒன்றை வழங்கினானோ அதை கொண்டு பொருந்தி கொள்வான். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வான். அல்லாஹ் எது ஒன்றை அவனுக்கு வழங்கினானோ அதை கொண்டு அவன் திருப்தி பெற்றுக் கொள்வான் என்று சொன்னான். ஒரு சந்தர்ப்பத்துல சஹாபாக்கள் எல்லோரும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. எதை பத்தி? துன்யா விஷயமா, துன்யா சம்பந்தமான பேச்சுக்களை பேசிட்டு இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில ஒரு விஷயத்தை சஹாபாக்களுக்கு ஞாபகப்படுத்தினார். அவர்கள் சஹாபாக்கள் என்ன பேசுவார்கள்? ஏதோ துன்யாவை பத்தி அது இதுன்னு ஏதோ பேசியிருப்பாங்க. நம்ம பேச ஆரம்பிச்சா நிறைய பேசும். சஹாபாக்களுக்கு என்ன துன்யாவை பத்தி சும்மா சாதாரணமா ஏதாவது பேசியிருப்பான்.
அதற்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொன்னார்கள், அலா தஸ்மஊன, நன்றாக கேளுங்க, கவனமாக கேளுங்க. அலா தஸ்மஊன, காது தாழ்த்தி கேளுங்கள். இன்னல் பதாதத மினல் ஈமான், இன்னல் பதாதத மினல் ஈமான். எளிமையாக வாழ்வதென்பது இருக்கிறதே, எப்படி? ஆடையிலே எளிமை, சாப்பிடுற சாப்பாட்டிலே எளிமை, வாகனத்திலே எளிமை, எளிமையானது எல்லாவற்றிலையும். இந்த உலகத்திலே வாழுகிற காலங்களில் என்னென்னவெல்லாம் நாம் அனுபவிக்கிறோமோ எல்லா விஷயத்திலேயும் எளிமையாக இருப்பது என்பது ஈமானில் உள்ளது என்று சொன்னாங்க. இந்த எளிமை, நாம எதுல எளிமை? சாதாரணமாக இருக்கிறோம். சாதாரணமாக எளிமையாக இருக்கிறோம் என்பதற்காக அழுக்கான ஆடைகளை அணிய சொல்லவில்லை இஸ்லாம். கிழிந்த ஆடைகளை அணிய சொல்வது இல்லை இஸ்லாம். இன்னைக்கு யாரும் அப்படி அணிவதும் இல்லை. அதற்காக இருக்கிறதுலேயே உயர்தரமான ஆடைகளையும் அணிய வேண்டாம் என்று சொல்கிறார். அப்படி ஒரு ஆடம்பரம், ஒரு அலங்காரம், ஒரு ஆணவம் வேண்டாம். சாதாரணமாக இருங்கள், எளிமையாக இருங்கள். அப்படியும் வேண்டாம். எப்படி? தாள தாள கசர கசர எப்படின்னா, செஞ்சா அப்படி செய்வேன், இல்லைன்னா இப்படி ஆயிடுவேன். இல்ல, நடுநிலையாக இருங்கள். இந்த இந்த உம்மத் நடுநிலையான உம்மத். எல்லா விஷயங்கள்லையும் நமது உம்மத்துக்கு நாம் சொல்லப்படுறது என்னன்னு சொன்னா, நீங்க நடுநிலையாக இருந்து கொள்ளுங்கள் என்று, எளிமையாக இருந்து கொள்ளுங்கள். ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், கொடுத்தார்கள். திரும்பவும் கேட்டார்கள், கொடுத்தார்கள். திரும்பவும் கேட்டாங்க, கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, யா ஹக்கீம் இன்ன ஹாதல் மால ஹதிரத்துன் ஹல்வத்துன். இந்த துன்யாவுடைய பொருள் இருக்கிறதே பசுமையானது, இனிமையானது. சம்பாதிக்க சம்பாதிக்க என்ன செய்யும், இன்னும் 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 என்றுதான் போகும். பார்ப்பதற்கு பசுமையாக இனிமையாக இருக்கும். ஆனால் அந்த துன்யாவை, அந்த உலகத்தை போதும் என்ற மனதோடு, அல்ஹம்துலில்லாஹ் போதும் என்ற மனதோடு யார் எடுக்கிறாரோ, துன்யாவிலே இவ்வளவு சம்பாத்தியம் போதும், இதற்கு மேல எனக்கு தேவையில்லை. இன்னைக்கு அப்படியா இருக்கிறான் மனிதன். அல்லாஹ்வுடைய வார்த்தை சத்தியமானது. அவன் கபூரை சந்திக்கிற வரை மறுமையை மறந்தே இருக்கிறான். நமக்கு எப்பொழுது அந்த மறுமைக்கான ஞாபகம் வரும்? மலக்குல் மௌத்தை பார்க்கின்ற போது வரும். சொன்னார்களே, வருவார் என்று வந்து விட்டார். கபூரிலே மலக்கை சந்திக்கும் போது, முன்கர் நக்கீர் மலக்கை சந்திக்கிற போது நமக்கு ஞாபகம் வரும், வந்து விட்டார் கேள்வி கேட்பதற்கு. நமக்கான மறுமை வாழ்க்கை ஆரம்பமாகி விட்டது. இதுவரை நாம் மறந்திருந்தோம், இப்பொழுது தெளிவாகி விட்டோம்.
அப்ப இந்த உலகத்தை நீங்க எடுக்கிற போது போதும் என்ற மனதோடு எடுங்கள், அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்வான். நபியுடைய வார்த்தை போதும் சொன்னாங்க. ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நீங்கள் இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்ற நினைப்போடு இந்த இந்த உலகத்துக்கு பின்னாடி நீங்க ஓடிக்கிட்டே இருந்தா அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்ய மாட்டான் சொல்லிட்டாங்க. நபி சொன்னா அது உண்மை, அது சத்தியமானது, அது நிச்சயமாக நடக்கும். அது உதாரணம்னு சொன்னாங்க. சில நேரங்களில் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் சாப்பிட்டு கொண்டே இருப்போம், ஆனால் வயிறு நிறையாது. சாப்பிட்டு முடித்த பிறகும் சொல்வார், நிறைய சாப்பிட்டாச்சு, ஆனால் வயிறு நிறையவில்லை. அது மாதிரி சம்பாதிக்கிறார் சம்பாதிக்கிறார் சம்பாதிச்சு கொண்டே இருக்கிறார், ஆனால் என்ன இல்லை, ஒரு திருப்தி இல்லை, வயிறு நிறையல, மன மன நிறைவு இல்லை, ஏதோ ஒன்று குறை இருக்கிறது. அப்ப தேவைக்கு அதிகமாக எப்பொழுது சம்பாதிக்கிறோமோ, தேவைக்கு அதிகமாக எப்போது இந்த உலகத்துக்கு பின்னாடி ஓடிக்கொண்டே இருக்கிறோமோ, அல்லாஹ் ஒன்றும் செய்ய மாட்டான், தந்து கொண்டே இருப்பான், பரக்கத்தை மட்டும் எடுத்துடுவான். பரக்கத்துனா என்ன தெரியுமா? அதுக்கு அழகான உதாரணம் சொல்வார். ஒரு ஞாயிற்றுக்கிழமையான எத்தனை ஆடுகள் அறுக்கப்படுகிறது, ஆடுகள். ஆனால் என்னைக்காவது ஆட்டுக்கறிக்கு தட்டுப்பாடு வந்திருக்கா? ஆனால் ஹின்சீர் இருக்குதே, நான்கு கால் பிரயான் பிராணி, அல்லாஹ் தாலா அதுக்கு எட்டு மாறு கொடுத்திருக்கிறான், எட்டு குட்டிகள் போடும். ஆனால் இந்த உலகத்திலே அதிகமாக அதுதான் இருக்க வேண்டும், ஆனால் அது கண்களிலேயே படுவது கிடையாது. ஆனால் ஒரே ஒரு குட்டி ஈங்குகிற அல்லது ரெண்டு, அதுக்கு மேல கிடையாது செம்மறியாடு. ஆனால் அவ்வளவு அழிக்கப்படுகிறது, ஆனாலும் அல்லாஹ் அதில் பறக்க செய்கிறான். இதுதான் பரக்கத்துக்கு உதாரணம். அதை மட்டும் அல்லாஹ் எடுத்துடுவான், பரக்கத்தை மட்டும் கொடுப்பான், எல்லாத்தையும் கொடுப்பான். நீ எவ்வளவு உலகத்தை உம் சம்பாதிக்கிறியா, சம்பாதிச்சு கொண்டே இரு, கொடுத்துக்கிட்டே இருப்பான், கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஆனால் பரக்கத்து மட்டும் இருக்கு. அதான் சொன்னாங்க, நீங்க போதும் என்ற மனதோடு எடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். வேண்டும் வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் எடுத்தால் அல்லாஹ் அதிலிருந்து பரக்கத்தை மட்டும் எடுத்துடுவான் என்று ஹக்கீம் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அவங்களுக்கு சொன்னாங்க. சஹாபாக்கள் எப்போதுமே நபியுடைய வார்த்தைக்கு அப்படியே கட்டுப்படக்கூடியவர்கள் இல்லையா? சொன்னாங்க, உங்களை அனுப்பிய ஹக்கை கொண்டு, உண்மையை கொண்டு உங்களை அனுப்பிய அந்த அல்லாஹ் மீது சத்தியம் விட்டு சொல்லுகிற உங்களுக்கு பிறகு யாருடைய பொருளும் குறையும் அளவுக்கு, அதாவது யாரிடத்திலையும் இனி கையேந்தி கேட்க மாட்டேன். கேட்கல.
யாரிடத்திலும் உங்களுக்கு பிறகு எது ஒன்றையும் இந்த உலகத்தை விட்டு செல்லுகிற வரை நான் கையேந்து கேட்க மாட்டேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலம் வந்தது, இங்க கொஞ்சம் வாங்க உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள், போகல. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலம் வந்தது, போரிலே போரில் கிடைக்கக்கூடிய, அதாவது போர் செய்ய போய் போர் செய்யாமல் கிடைக்கக்கூடிய அந்த பொருளை அவர்களுக்கான உரிய பங்கை தருகிறேன் வாங்க என்று சொன்னாங்க. போகல. ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு எதுவரை மௌத்தாகும் வரை, எந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே சாட்சி சொன்னார்கள், நபி அவர்களுக்கு பிறகு இந்த ஹக்கீம் இப்னு ஹிஸாம் யார் கொடுத்தாலும் அதை வாங்குவதில்லை, மறுத்து விட்டார்கள் என்று சொன்னாங்க. இந்த உலகத்தை நாம் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம், ஆகிரத்தை மறக்கிறோம். உலகத்தை சம்பாதிக்கிறார், ஐந்து நேர தொழுகையை மறக்கிறார். உலகத்தை சம்பாதிக்கிறார், குர்ஆன் ஓத மறக்கிறார். உலகத்தை சம்பாதிக்கிறார், காலை மாலை திக்ருகளை மறக்கிறார். எல்லாமே மறக்கிறது, எல்லாமே மறக்கிறது. நமக்கு போதும் என்ற மனம் எதில் வருகிறது தெரியுமா? மறுமைக்கான சம்பாத்தியத்தில் வருகிறது. ஐந்து நேரம் தொழுதா போதாதா? முன்னாடி பின்னாடி சுன்னத்தெல்லாம் தொழுவணுமா? நஃபில் தொழுவணுமா? வாஜிப் தொழுவணுமா? தஹஜ்ஜுத் தொழுவணுமா? இஷ்ராக் தொழுவணுமா? லுஹா தொழுவணுமா? அவாபின் தொழுவணுமா? எப்படி இதுல போதும் என்ற மனம் வருகிறது. ஆ, ஐந்து நேரம் தொழுகிற போதும், அல்ஹம்துலில்லாஹ், போதும் போதும் போதும். இமாம் அந்த ஐந்து நேர தொழுகைகள் ஏதோ ஓதுறா, அதை கேட்கிறோமா? கேட்டா போதாதா? குர்ஆனை கேட்டா போதாது? போதும் போதும் போதும். குர்ஆன்லாம் ஓத வேண்டாம், திக்கர்லாம் செய்ய வேண்டாமே அப்படிங்கிற எண்ணம், போதும் என்ற எண்ணம் இந்த அமலுடைய விஷயத்துல வருகிறது. ஆனால் இந்த உலக விஷயத்துல மனிதனுக்கு வரும். நம்ம அல்லாஹ் இடத்துல துஆ செய்யணும். அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக் வாக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், நீ வழங்கியவற்றில் ஹலாலை கொண்டு எனக்கு போதுமாக்கி வைப்பாயாக, ஹராமை விட்டும் ஹராமை விட்டும் ஹலாலை கொண்டு எனக்கு போதுமாக்கி வைப்பாயாக. வஅக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக், உன் ஃபதுலை கொண்டு உன் அல்லாதவரிடம் கேட்பதை விட்டும் என்னை தேவையற்று ஆக்குவாயாக. நம்ம அல்லாஹ்விடத்துல துஆ செய்யும் போது அல்லாஹ் நமக்கு அதை தருகிறான் தருகிறான். ஒரு சின்ன ஒரு நிகழ்வு. ஒரு அரசர் தன்னுடைய தனிப்பட்ட அம் மந்திரியிடத்திலே கேட்கிறார். என்ன கேட்கிறாரு?
अपने வசீர் ஹாஸ் சே பூஜா, அவர் கேட்டார், என்ன கேட்டாரு அப்படின்னு சொன்னா, உன்கே பாஸ் குச் நஹி, என்னுடைய வேலைக்காரர்கள் வேலைக்காரர்களிடம் எதுவுமே இல்லை, ஆனால் அவர்கள் என்ன செய்யறாங்க, சந்தோஷமாக இருக்கிறார்கள். மேரே பாஸ் கமி கிசி ஜீஸ் கி நஹி, என்னிடத்துல எதுவுமே இல்லாமல் இல்லை, எல்லாம் இருக்கிறது, ஆனால் என்ன தெரியல சந்தோஷம் இல்லை. என்னுடைய வேலைக்காரங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க, ஆனா என்னிடத்துல எல்லாம் இருக்கிற சந்தோஷம் இல்லை. அவனோட ஒண்ணுமே இல்லை, அவன் சந்தோஷமா இருக்கிறான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். வசீர் சொன்னாரு, பாதுஷா நிம்மதியா இருங்க, தொண்ணூத்தி ஒன்பது அப்படி தொண்ணூத்தி ஒன்பது சட்டத்தை நீங்க கொஞ்சம் ஒருத்தத்தை நீங்க நிறைவேற்றி பாருங்க அப்படின்னு சொன்னாராம். அது என்ன தொண்ணூத்தி ஒன்பது தெரியல அவருக்கு பாதுஷாக்கு. மந்திரி சொன்னாரு, ஒரு குடத்துல ஒரு குடத்துல நீங்க தொண்ணூத்தி ஒன்பது திருகத்தை போட்டுருங்க, தொண்ணூத்தி ஒன்பது திருகத்தை போட்டுருங்க, போட்டுட்டு அந்த குடத்துல எழுதிருங்க என்னண்டு, உங்களுக்கான நூறு திருகம் அன்பளிப்பு இதில் உள்ளது அப்படின்னு எழுதி ஒரு வேலைக்கு அவங்களுடைய வேலை செய்யறாங்களா இல்லையா, அவங்களுடைய வேலைக்காரருடைய வீட்டுக்கு முன்னால வச்சுட்டு கதவை தட்டிட்டு அங்க போய் ஒரு ஓரமா நின்று என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னாரு. அப்ப இந்த தொண்ணூத்தி ஒன்பது இந்த சட்டத்தை என்ன செஞ்சாரு பாதுஷா, தொண்ணூத்தி ஒன்பது திருகங்களை குடத்துல போட்டு அவர் சொன்ன மாதிரி நூறு திருகம் உங்களுக்கான அன்பளிப்பு இதில் உள்ளதுன்னு குடத்துல வச்சுட்டு கதவை தட்டிட்டு ஓடி போயிட்டார். ஒரு இடத்துல போய் நின்று என்ன நடக்குது, அங்க என்ன தமாஷ் நடக்குதுன்னு பாக்குறாரு. அந்த வீட்டுக்குள்ள இருந்து அவருடைய அமைச்சரவையில் வேலை செய்கிற ஒருத்தர் வந்தார். பார்த்தா குடம் இருக்கிறது, தூக்கிட்டு உள்ள போயிட்டாரு. கதவை பூட்டியாச்சு. உள்ள போய் அந்த குடத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் என்னன்னா தொண்ணூத்தி ஒன்பது தான் இருக்குது திருகம். ஆனா அந்த குடத்துல என்ன எழுதி இருக்குது, உங்களுக்கான நூறு திருகம் அன்பளிப்பு இதுல இருக்கிறது என்று எழுது. என்ன நடக்கும்? முதல்ல அவர் வெளியே வந்தாரு, அப்புறம் அவர் குடும்பமே வெளியே வந்துச்சு. அந்த ஒரு திருகத்தை தேடுறாங்க எல்லாரும் சேர்ந்து. எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, இதுல நூறும் போட்டிருக்கு, ஆனா தொண்ணூத்தி ஒன்பது தான் இருக்கு, எங்கனையோ அது விழுந்துடுச்சு, எல்லாம் தேடுது.
அவ்வளவு நேரமாக நிம்மதியாக உறங்கிக் கொண்டு இருந்தவருடைய தூக்கம் போச்சு, மொத்த குடும்பத்தினுடைய நிம்மதி போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாருடைய தூக்கம் போச்சு, நிம்மதி போச்சு. தேடியாச்சு, கிடைக்கல. காலையில வரைக்கும் தேடியாச்சு, கிடைக்கல. இடிஞ்சிருச்சு, எல்லாத்துக்கும் தூக்கம் இல்லை, சோர்ந்து போய் இருக்கிறாங்க. அந்த வேலைக்காரரும் அமைச்சரவைக்கு வருகிறார், சோர்ந்து போய் இருக்கிறார், ஏதோ ஒன்றை இழந்தது போல இருக்கிறார். அரசர் அவரையே கவனிக்கிறார். ஆஹா, தொண்ணூத்தி ஒன்பது சட்டம் என்பது இதுதானா? புரியுதா உங்களுக்கு? அல்லாஹ் தாலா எண்ணிலடங்காத நியாமத்துகளை நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த தொண்ணூத்தி ஒன்பது திருகத்தை போல அதை கொண்டு நமக்கு போதுமாக்கி கொள்ளணும் என்ற எண்ணம் நமக்கு இல்லை. காணா போன அந்த ஒரு திருகத்தை அவர் தேடுவது போல, ஏதோ ஒன்றை தொலைத்தது போல நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தேடிக்கொண்டே இருக்கிறோம். அதனால் நிம்மதி இழக்கிறோம், பல அமல்களை இழக்கிறோம், குர்ஆன் ஓதுறதை இழக்கிறோம், எல்லாவற்றையும் இழக்கிறோம். இழக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்றான். நமக்கு அல்லாஹ் தாலா எது ஒன்றை நமக்கு வழங்கினானோ, எது ஒன்றை நமக்கு கொடுத்திருக்கிறானோ அதை கொண்டு நம்ம போதுமாக்கி கொள்ளணும். அதனுடைய விளைவுகள் இன்னைக்கு ஊரு பூரா பாருங்க. மேலப்பாளையம் சும்மா இங்க இருந்து ஒரு மாட்டு சந்தையிலிருந்து அப்படி போய் பாருங்க, புது பைக்குகளை விட பழைய பைக்குகள் நிறைய நிற்கும். பார்த்துருக்கீங்களா? இது என்னது? அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய தன்மை இன்னைக்கு மனிதனிடம் குறைந்து கொண்டே போகிறது. பார்த்துருக்கீங்களா? இங்க இருந்து போங்க, எத்தனை இருக்குதுன்னு பாருங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் பைக், மொபைல் எல்லாம் அப்படியே எக்ஸ்சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு ஒண்ணுன்னா நாளைக்கு ஒரு அப்டேட், நாளைக்கு நாளன்னைக்கு ஒரு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே தான் இருக்கும். அது ஒரு விளம்பரம். அந்த விளம்பர விளம்பரத்தை பார்த்து ஆசை, அந்த ஆறு ஆசை பேராசையாகி அதற்காக என்னென்ன தவறுகள் எல்லாம் செய்ய முடியுமோ அதை அத்தனையும் செய்ய துணிகிறான். ஹராமிலையும் விழுகிறான், வட்டியும் வாங்குவான், இஎம்ஐயும் வாங்குவான், கெட்ட முடியாமல் திணறுவான், எல்லாமே நடக்கும். இது அத்தனை எதன் விளைவுகள்? பேராசையின் விளைவுகள். அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளுதல் என்ற தன்மை இல்லாததின் விளைவுகள். அல்லாஹ் நம் எல்லோர்களையும் பாதுகாப்பானாக. அவன் எதை கொடுத்தானோ அதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளக்கூடிய தன்மையை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.